ஹலோ நண்பர்களே, உறவுகளே, நான் இப்போ அனுராதபுரம் மாவட்டத்தில் இருக்கிற ஹொரப்பத்தான என்ற வில்லேஜுக்கு வந்து போகிற வழியில் இருக்கிறேன். இந்த இயற்கையான காடுகள் சூழ்ந்த ஒரு நேச்சுரல் பிளேஸில் வந்து இப்போ நான் இருந்து உங்களோட பேசி கொண்டிருக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் welcome back to our channel. எங்களுடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் தயவு செய்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, வாங்க நாங்கள் அந்த ஊருக்குள்ளே போயிட்டு எப்படி இருக்கிறதுன்னு சொல்லி ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொள்ளலாம். இப்போ பாருங்க மக்களே, இதுதான் நாங்கள் போகிற வழிபாடு. அந்த ஹொரோபத்தானை என்ற வில்லேஜுக்கு போகிற வழியில தான் நாங்கள் நிற்கிறோம். இதுதான் போகிற வழிபாடு. நல்ல நேச்சுரலான பிளேஸ் உண்டு. நேச்சுரலான பிளேஸாக இருந்தாலும் இது ரொம்பவும் டேஞ்சரான ஒரு பிளேஸு. நிறைய யானைகள், இந்த ஏரியாவில் இருக்கிற யானைகள் வந்து மிகவும் டேஞ்சரஸான யானைகள். நிறைய என்னுடைய ஃப்ரெண்டு இவரோட தான் வந்து நான் ஹாய் ஹாய் மக்களுக்கு ஹாய் உண்டு சொல்லிட்டு வரேனே. ஓகே, நாங்கள் ரெண்டு பேரும் தான் இப்போ நாங்கள் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறோம். பாருங்கள், உண்மையிலே ஒரு நேச்சுரலான அழகான பிளேஸ் உண்டு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. அதிகமான வெயிலும் இல்லை. காடுகள்ற சத்தங்கள் உங்களுக்கு கேட்குமென்று நினைக்கிறேன். நிறைய பறவைகள், இந்த பேர்ட்ஸ் சவுண்ட் எல்லாம் நல்லா இருக்குது. ஸோ நாங்கள் அந்த வில்லேஜுக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஓகே.
என்ன எடுக்கிறீங்க? குரங்கு எங்கே இருக்கு?
ஃபைவ் இது. எங்கே குரங்கு காணில. ஹாய், ஹலோ. இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, நாங்கள் கொரோபத்தான வில்லேஜுக்குள்ளே வந்து என்ட்ரன்ஸ் ஆகிட்டோம். டவுனுக்குள்ளே இருக்கிறோம். பாருங்க, இதுதான் கொரோபத்தான டவுன். பிரச்சனை இல்லை, நல்ல டவுனாக தான் இருக்குது. என்ன? ஓ, சின்ன டவுன் உண்டு. இதில் வந்து இந்த ஹொரப்பத்தான வில்லேஜ் வந்து நகரமும் கிராமமும் சேர்ந்த மாதிரி ஒரு வில்லேஜ் தானே இது. பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குதுன்னு சொல்லி. இது வந்து ஹொரப்பத்தான டவுன் வந்து இதுதான். இப்போ நாங்கள் வவுனியா ரோட்டில் வந்து கொண்டிருக்கிறோம். இதில் வந்து டி ஜங்ஷன். இந்த டி ஜங்ஷனில் வந்து இடது பக்கம் திருகோணமலைக்கு போகிற ரோட்டு, இங்கே வலது பக்கம் வந்து அனுராதபுரம் போகிற ரோட்டு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து ஹொரப்பத்தான டவுனுக்குள்ளே வந்துட்டோம். இப்போ டைம் வந்து எத்தனை மணி இப்போ?
இப்போ டைம் வந்துட்டு 2:25.
2:30, 2 மணியாக போயிட்டா? சரி, 2:30 மணியாக போயிட்டுது. நாங்கள் இப்போ சாப்பிடலாம்னு சொல்லி ஒரு இடத்துல காரை பார்க் பண்ணிக்கிறோம். இப்போ நாங்கள் காரை விட்டு வெளியாகி இப்போ ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே போயிட்டு சாப்பிடுவோம்னு இருக்கிறோம். எனக்கும் ஃபேஸ்புக்கில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருக்கிறாங்க. பட் எனக்கு அந்த அளவுக்குலாம் டச் இல்லை. நான் ஹொரப்பத்தானைக்கு நிறைய தரம் வந்திருக்கிறேன். என்னுடைய ஃபேமிலியும் இங்கே இருக்கிறாங்க. ஆனால் வந்த உடனே போயிருக்கிறேன். அந்த சுற்றி பார்த்து அந்த நிறைய நேரம் நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணல. இப்போ தான் இந்த ஹொரப்பத்தான டவுனுக்குள்ளே வந்து ஏரியா கடைகளுக்குள்ள, இந்த டவுன் ஏரியாவுக்குள்ளே வந்து ரெஸ்டாரண்ட்டில் வந்து ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட போகிறேன். ஸோ எப்படி அனுபவம் எப்படின்னு சொல்லி பார்த்துக்கொள்ளலாம். சரி வாங்க போகலாம்.
போட்டு இப்போ நாங்கள் டவுனில் இறங்கி நிற்கிறோம். காரை விட்டு வெளியாகிட்டோம். இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். எங்கே ரெஸ்டாரண்ட் இருக்குன்னு தெரியாது. சரி, பார்த்து போயிட்டு தேடி சாப்பிடலாம். நான் அந்த டவுனால் இப்போ நடந்து போய்கிட்டு இருக்கிறேன், ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிடலாம்ட்டு. அதுக்கு முன்னாடி ஒரு வேலை ஒன்று இருக்குது ஃபோன் கடையில். எங்கட ஊர் பாட்டியும் தெரிஞ்சு நாங்கள் யாராவது தெரிஞ்சவங்க நிற்பாங்க நினச்சி நாங்கள். என்னடா இங்கே வந்து நீ
சும்மா வந்துடா.
வந்து என்ன ஃபோன் கடையில் எதுவும் வேலை? சரி, எங்கட ஊர் பாட்டியும் ஒரு சிலர் இங்கே நிற்கிறாங்க. ஸோ இதுதான் இங்கത്തെ இந்த வில்லேஜ் டவுன். ஓ மாஜித் எங்க மாஜித் நிற்கிறானோ? டேய் மாஜித், இங்கே வா, வெளியே வா. என்னடா வந்து நீ? எங்க பாப்போம் ஒரு கொஞ்சம் திரும்ப. டேய், எங்கட ஊராக்கள வெளியூர்ல கன்றிருக்கி இங்க பாரு. டேய், இப்படி எல்லாம் வைக்கப்படுறடா சார். இது என்ன? இது இது சின்ன பிள்ளையோட மோசம் மாதிரி. ஆ சரி, இந்த ஃபோன் கடையில் சின்ன ஒரு வேலை இருந்துச்சு. அந்த வேலையை முடிச்சிட்டோம். முடிக்க இல்லை, ஃபோன் ஒன்று கடையில் கொடுத்திருக்கிறோம். ஸோ சின்ன ரிப்பேரிங் ஒன்று இருக்குது, அதையும் முடிச்சிட்டு சரி இந்த டவுனால் இப்போ நாங்கள் போயிட்டு இருக்கிறோம். நல்லா பார்த்துக்கொள்ளுங்க, இதுதான் ஹொரோப்பத்தான டவுன், ஹொரோப்பத்தான டவுன்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன் பைட்டுன்னு சொல்கிற ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு முன்னாடி நிற்கிறேன். இது கொரப்பத்தான டவுனில் தான் இந்த ரெஸ்டாரண்ட் இருக்குது. சரி வாங்க உள்ளுக்க போயிட்டு பார்க்கலாம். ஹலோ.
ஓகே, இப்போ நாங்கள் வந்து பிரியாணி ஆர்டர் பண்ணிக்கிறோம். எங்களோட ரெண்டு பேருக்கும் பிரியாணி எங்களுடைய ஆர்டர் வந்து வந்துட்டுது. அதுக்குள்ள வந்து சிக்கன், அடுத்தது எக், இது வந்து ஏதோ ஒன்று, இது வந்து அச்சாருன்னு சொல்கிறது, எல்லாம் மிக்ஸ் பண்ணி தந்திக்கிறாங்க. ஒரு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஹொரோப்பத்தானைக்கு வந்தோம், டவுனை சுற்றி பார்த்தோம், சாப்பிட்டோம். சிலரோட எங்களோட ஊர் ஃப்ரெண்டை தான் நாங்கள் சந்திச்சு நாங்கள் வேறு புதுசாக யாரையும் நாங்கள் இங்கே சந்திக்க இல்லை. வில்லேஜ் சைட்டுக்கு கொஞ்சம் விசிட் பண்ணி அதையும் கொஞ்சம் பார்க்கலாம்னு நினச்சிருந்தோம். பட் எங்களுக்கு இப்போ டைம் போதாமல் இருக்கு. நாங்கள் குறுகிய நேரத்துக்குள்ளே நாங்கள் ஊருக்கு போய் சேரணும். அது மட்டும் இல்லை, இப்போ மழையும் வர மாதிரி இருக்குது. ஸோ அதனால் எங்களுக்கு டவுனை மட்டும்தான் சுற்றி காட்ட முடிஞ்சுது. வில்லேஜ் சைட்டுக்கு வந்து இன்னொரு நாள் வந்தால் நாங்கள் அதை உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எங்களுடைய சேனலை நீங்கள் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் தயவு செய்து மறக்காமல் தமிழ் பேர்லன் என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு உங்களுடைய ஆதரவை கொடுங்க. ஓகே, இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.